அருமை நண்பர்கள் யாவருக்கும் இனிய காலை வணக்கம். அடியேன் நாகராஜன். இன்று அபிராமி அந்தாதியின் எண்பத்தி மூன்றாவது பாடலுக்கு விளக்கம் தர வந்திருக்கிறேன். உலகத்தில் இருக்கும் எல்லா இயற்கை சக்திகளும் தேவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அந்த தேவர்கள் தேவர்களின் தலைவனான இந்திரனின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்திர பதவி இந்த உலகத்தில் கிடைக்கும் இன்பங்களுக்கெல்லாம் உயர்ந்த இன்பம் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றே. அப்படிப்பட்ட இந்திர பதவியை தேடி அலைந்து வேண்டி அடைய வேண்டாதபடி அந்த பதவி எப்பொழுதுமே ஒருவருக்கு உடைத்ததாக இருக்குமானால் அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? அப்படி தகுதி பெற என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த பாடலை சொல்கிறார் அபிராமி பட்டர். பாடலை படிப்போம். விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குளிசமும் கற்பகக் காவும் உடையவரே. பா, என்னென்ன பாருங்க, என்னென்ன இருக்குது இந்திர பதவியிலேங்கிற பட்டியலை கொடுக்குறாருங்க. இப்பொழுது வரி வாரியாக விளக்கத்தை பார்ப்போமானால், விரவும் புதுமலர் இட்டு என்று சொல்லும்போது தேன் சிந்தும் புதிய மலர்களை இட்டு, நின் பாத விர விரைக்கமலம் அதாவது மனமிக்க உன் திருவடி தாமரைகளை, இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இரவும் பகலும் வணங்கும் வல்லமை உடையவர்கள், இமையோர் எவரும் பரவும் பதமும் தேவர்கள் எல்லாரும் போற்றி வணங்கும் இந்திர பதவியையும் ஐராவதமும் வெள்ளையானையாம் ஐராவதத்தையும் பகீரதியும் ஆகாய கங்கையையும் உறவும் குளிசமும் வலிமையுடைய வஜ்ராயுதத்தையும் உடையவர் கற்பகக் காவும் வேண்டியதை எல்லாம் தரும் கற்பகச் சோலையையும் உடையவரே, இயல்பாக அடைய தகுதி உள்ளவர்களே, அடைந்தவர்களே, வருந்தி அடைய அலைய அலைய வேண்டாம் என்பதே இந்த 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 வரியின் அர்த்தம். இந்த பாடலின் இலக்கிய அழகை முதலில் பார்ப்போம். முதலில் இந்த அந்தாதி அழகை பார்த்தோம் என்றால், சென்ற பாடல் விறகே என்று நிறைய, இந்த பாடலில் விரவும் என்று தொடங்குகிறது. அதே போன்று இந்த பாடல் உடையவரே என்று முடிகிறது. எனவே அடுத்த பாடல் உடையாலை என்று தொடங்கும். இப்படி அந்தம் ஆதி தொடர்பு சிறப்பு வருமாறு அமைத்து பாடுவது அந்தாதி தொடை அழகு. இந்த இந்த பாடலை அன்னைக்கு பட்டர் சமர்ப்பணம் செய்தார். நமக்கும் அழியா முக்தி அருளும் ஆனந்த கொடை அடைத்து அடைத்திருக்கிறார் அளித்திருக்கிறார்.
இந்த பாடலின் எதுகை மோனை சுவையை பார்ப்போம். எதுகை விரவும் இரவும் பரவும் உறவும் என்கிறார். மோனை சுவையில் விரவும் விரைக்கமலம் இரவும் இறைஞ்ச இமையோர் பரவும் பதமும் பகீரதியும் உறவும் உடையவரே என்று அமைத்திருக்கிறார். தேன் சிந்தும் புதிய மலர்களை கொண்டு, அதாவது அன்று மலர்ந்த மலர்கள் அன்னையின் பாத தாமரையினை இரவும் பகலும் எந்நேரமும் பூஜை செய்பவர்கள் தேவர்கள் யாவரும் இந்திர பதவியை அடைவார்களாம். இரண்டாவதாக ஐராவதம் என்ற வெள்ளை நிற யானையும் கிடைக்குமாம். மூன்றாவதாக பகீரதி என்னும் ஆகாய கங்கை. இந்த ஆகாய கங்கைக்காக பகீரதி பகீரதன் வரம் செய்து பெற்றதாக கூறுவார்கள். ஒரு காலத்தில் விஷ்ணு வாம அவ அவதாரம் செய்து வாம வாமனாக அவதாரம் செய்து மகாபலி சக்கரவிடமிருந்து மூன்று அடி மண் கேட்டபின் முதல் அடியாக திரிவிக்ரம அவதாரம் செய்து, அதாவது விஸ்வரூபம் எடுத்து வான் நோக்கி தன் காலை தூக்கினார். அப்போது பிரம்மா இருக்கும் சத்தியலோகம் வரை இந்த அண்டத்தை பிளந்து அந்த திருவடி சென்றது. அப்போது அந்த பாதத்திற்கு பிரம்மா தன் கமண்ட கமண்டத்தில் இருந்து நீரை ஊற்றி அபிஷேகம் செய்தார். அந்த நீரே ஆகாய கங்கையாக தோன்றியது. அதனை பூமிக்கு கொண்டு வர பகீரதன் கடினமாக மிக கடினமாக முயற்சி செய்தான். அதனால் கங்கை பகீரதி என்ற பெயரால் அழைக்கப்பட்டாள். பகீரதன் கொண்டு வந்த நதியினை நேரே பூமிக்கு விட்டால் பூமி தாங்காது என்பதால் சிவபெருமான் தன் சடையினை அவிழ்த்து ஒரு அணை கட்டி கங்கையை தன் தலையில் தாங்கி பின் மெதுவாக பூமிக்கு விட்டுவிட்டார். அடுத்ததாக நான்காவதாக உறவும் குளிசும் என்ற என்னும்போது வலிமையான வஜ்ராயுதம் என்கிறார். உர என்றால் வலிமை. அடுத்து ஐந்தாவதாக கற்பக விருட்சம் கிடைக்குமா. கற்பக விருட்சம் என்றால் கேட்டது கிடைக்கும், கேட்டதை பெறுவார்கள், அந்த மரத்தின் அடியில் இருந்து கேட்டது கிடைக்கும் என்று சொல்வார்கள். இது இமையோர் தேவர்கள், அவர்கள் கண்களை ஒருபொழுதும் இமைக்க மாட்டார்கள் என்கிறார். இந்த மாதிரியான இந்த பாடலுக்கு பொருள் அழகை பார்ப்போம். அபிராமி அன்னையே, உன் திருவடியான தாமரையின் தாமரையின் மீது அன்று அலர்ந்த பல்வகை மலர்களை தூவி அர்ச்சனை செய்து இரவும் பகலும் வழிபடும் பெரியோர்கள் தேவர்கள் எல்லாரும் இந்திர பதவியையும் ஐராவதம் என்ற யானையையும் ஆகாய கங்கையையும் வலிமை மிகுந்ததான வஜ்ராயத்தையும் கற்பகச் சோலையுமே பெற்று பெருமகிழ்ச்சி கொள்கின்றனர். அந்த அன்னையின் பாத கமலங்களிலே மலரிட்டு பூஜனை செய்பவர்கள் என்னவெல்லாம் அடைவார்கள் என்று பட்டியலிட்டப்பட்டார். அந்த அன்னையின் பதங்களே மலர்கள் போன்றுதான் இருக்கின்றன. அந்த மலர்த்தாள்களிலே நாம் புது மலரிட்டு அவளை தொழுதால் அவள் நமக்கு என்னதான் தரமாட்டாள் என்கிறார்.
அந்த அன்னை நமக்கு என்ன தேவையோ அவை அனைத்தும் தருவாள். நமக்கு என்ன விருப்பமோ அவ அதை அவை அவைகளை கொடுப்பாள். அவள் பாதங்களிலே நறுமலரிட்டு அவளையே இரவும் பகலும் நினைத்து இருப்பவர்களுக்கு அவர் மேலே சொன்னவாறு பற்பல அரிசுகளை பரிசுகளை கேளாமலே கொடுத்து விடுகிறாள். இவ்வுலக வாழ்விலும் சரி அவ்வுலக வாழ்விலும் சரி நாம் கேட்ட அனைத்தையும், ஏன் கேட்காத பரிசுகளையும் கூட அந்த அன்னை நமக்கு அளித்து விடுகிறாள் என்று சொல்லுகிறார். அன்னையின் திருவடியை இரவும் பகலும் வணங்கும் வல்லமை உடையோர் என்பது அத்தனை எளிய காரியமில்லை என்பது காட்டுகிறது. பாச பந்தங்கள் அறுத்து அன்னையை மட்டுமே எந்நேரமும் தொழுது கொண்டிருக்கும் வல்லமை அவள் அடியார்களுக்கு அவள் அருளால் மட்டுமே கிட்டும். அந்த தெய்வீக அழைப்பு அவள் அழைப்பை அன்னை அளித்தால் மட்டுமே ஒருவன் அவளுடைய திருவடிகளை எந்நேரமும் தொழும் பக்தனாகின்றான். அவன் எந்த ஒரு சுகத்திற்காகவும் யாரிடத்தும் செல்ல வேண்டியதே இல்லை. அவனே அனைத்தும் உடைகின்றான். இந்திர பதவி என்ற கிடைத்தற்கரிய பதவியை ஒருவனுக்கு கொடுப்பதற்கு அவர் இந்த மாதிரியான பதவியை அன்னையின் அல்லும் பகலும் இறைஞ்சி ஒரு இடத்தில் உள்ளது என்று பாடுகிறார் பட்டர். இதன் மறைபொருள் என்னவெனில், அன்னையின் அடியவர்களுக்கு வேண்டுவன எல்லாம் கிட்டும். இயற்கைய இயற்கையால் ஏற்படும் துன்பங்கள் அவரை நெரு அவர்களை நெருங்கவே நெருங்காது என்பதாகும். இதுவே அன்னையின் அன்பர்களுக்கு கிட்டும் பெருவரம். ஆயினும் அவர்கள் இதையெல்லாம் மேலாக எண்ணுபவர்களா? ஒருபோதும் இல்லை. அவர் தமக்கு அன்னையின் திருவடிகளை விடுத்து வேறு எந்த செல்வமும் பெரிதல்ல என்பதுதான் இந்த பாடலின் மறைபொருளான கருத்து. எனவே அன்னையை தொழுபவர்களுக்கு அத்தனை இன்பமும் இவ்வுலகில் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் கேட்காமலேயே வீடு பெற்றையும், அதாவது மேலுலக பதவியையும் அரு தருவாள் அன்னை. எனவே அன்னையின் பாதங்களை அடிபணிய அபிராமி அந்தாதியை தினமும் பாராயணம் செய்து பயன் பெறுவோம். நாளை இன்னொரு பாடலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.